எல்லாருக்கும் வணக்கங்க. மழை இருட்டிகிட்ருக்கு, ஆனால் மழை தூறலை. இன்றைக்கி மழை இருக்குன்னு வேறு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் வானெல்லாம் ஒரு இருட்டிகிட்ருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு அறுவடைங்க, சூப்பரான அறுவடை. நிறைய கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் 4-5 வெரைட்டி. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கத்திரிக்காய் பறித்தோம், குண்டு கத்திரிக்காய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு மிளகாய். சில பேர் ஸ்வீட்ஸ் கேட்டிருக்காங்க, அதுக்கு கொஞ்சம் பழமும் விட்டுருக்கேங்க. அதில் கொஞ்சம் மிளகாய் பறிச்சுக்கலாம், ரொம்பவும் தேவையில்ல, ஒரு மிளகாய் இருந்தாலே போதும், ஸ்வீட்ஸ் வந்து நிறைய இருக்கும். அதனால் அதில் கொஞ்சம் மிளகாய் பறிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பயும் பறிக்கிற வெண்டைக்காய், இன்றைக்கி வளர்ந்த வெண்டைக்காய், பறிக்க வேண்டிய வெண்டைக்காவை இன்றைக்கி கண்டிப்பாக பறித்து தானே ஆகணும். அதனால் பார்த்திங்கன்னா அதில் ஒரு 5-6 வெண்டைக்காய் இருக்குது அங்கங்கே, அதையும் எல்லாத்தையும் சேர்த்து பறிச்சுக்கலாங்க. இல்லாட்டி முத்தி போயிடும் இல்லைங்களா, ஒரு நாள் விட்டால் கூட வெண்டைக்காய் மட்டும் முத்தி போயிடும். கரெக்டாக அன்னன்னைக்கு பறிக்க வேண்டியதை பறித்து தாங்க ஆகணும். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச சூப்பரான பீன்ஸ் கொஞ்சம் அறுவடை பண்ண போகிறேங்க. ஃபஸ்ட்டு அறுவடை, அதாவது விதையிலேருந்து எடுத்து அதை வாங்கிட்டு வந்த காயிலேருந்து விதை போட்டு அதை வளர்த்து அது காய் காய்ச்சிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. சமைக்க வாங்கிட்டு வந்த பீன்ஸில் இப்படி விதை போட்டு காய் பறிக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் வெண்டைக்காய் இருக்குது, அதையும் பறிக்கணும்ல, அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும்ல, அதனால் அதையும் பறிச்சுக்கலாங்க. வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் நிறைய காய்ச்சிட்ருக்கு. அங்கங்கே பார்த்தீங்கன்னா நிறைய தொட்டியில் வெண்டைக்காய் செடி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கத்திரி விதை போட்டிருக்கேன், செடி வளர்ந்துருக்கு நல்லா. அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வெரைட்டிங்க. அந்த 2 வெரைட்டியில் கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுக்கலாங்க. இது ரொம்ப காரமான நல்ல டார்க்காக இருக்கிற ஒரு பச்சை மிளகாய். கலர் பாருங்கள், டார்க் க்ரீனில் இருக்குது, சூப்பராக. 2 வெரைட்டியில் அங்கங்கே கொஞ்சம் பறிச்சுட்டேங்க. இன்றைக்கி நான் அறுவடை பண்ணேன். அது கூட மல்லிப்பூ 1-2 மல்லிப்பூ, கொஞ்சம் முல்லைப்பூ, அதுலேயே கலர் காக்கட்டான், ஜாதி மல்லின்னு 4-5 வெரைட்டி பூவும் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. பூ சீசன்லாம் முடிய போகுது, அதனால் எல்லாத்துலேயுமே சும்மா கொஞ்சம் கொஞ்சம். எவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. இவ்வளோ.